Sri spiritual jothidam TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு Pongal பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். அது கூட ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானும் இருக்கார். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடைகள் அத்தனையும் இந்த தை பிறந்தா விலகுமா? விலகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க துளாராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார். புதன் அப்படின்றது அனலைசிங் பிளானட். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம என்ன சொல்லுவோம்? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிம்போம். அப்போ முயற்சிகள் எல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் இந்த தை மாதம் துளாராசி அன்பர்களுக்கு. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சனி பகவானோட வீட்டில் இருக்கார். இந்த சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுகின்ற துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு போட்டித் தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இதை மாதிரி அதே போல் ஐஏஎஸ் தேர்வுகள், ஐபிஎஸ் தேர்வுகள் எழுதக்கூடிய அத்தனை துளாராசி சேர்ந்த மாணவர்களுக்கும் இந்த தை மாதம் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடியது. அதே போல் வெளியூர் வெளிமாநிலத்தில் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். துளாராசியை பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசு துறைகளில் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த துளாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய தலைவரின் கடைக்கண் பார்வை கிடைச்சி திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டர்கள் கான்ட்ராக்டர்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மைன்ஸ் கான்ட்ராக்டு, அதுக்கு அடுத்தது ரோடு கான்ட்ராக்டு, பாலம் கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்டு, த தண்ணீர் தொட்டி கான்ட்ராக்டு, இது எல்லாமே உங்களுடைய தலைவரோட கடைக்கண் பார்வை பட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
அடுத்தது துலா ராசி அப்படின்னாலே சுக்கிரனுடைய ராசி. அந்த ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்க, தங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பொன் வியாபாரம் மற்றும் வெள்ளி வியாபாரம், பிளாட்டினம் வேலை செய்யக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அமோகமான வியாபாரம் இருக்குமா? அமோகமான வியாபாரம் இருக்கும். இதை தவிர பொற்கொள்ளர்களுக்கு, அதாவது பொண்ணுல நகாசு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருந்து மருந்து தொடர்புடைய உற்பத்தி செய்யக்கூடியவங்க, மருந்து மருந்து தொடர்புடைய விநியோகம் செய்யக்கூடியவங்க, அடுத்தது சிறு சிறு மருந்து கடைகள் வச்சுக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மளிகை வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கடனில் வாங்கி பிரச்சனையில் மூழ்கி இருந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தில் க அந்த வராத கடன்கள் அத்தனையும் வந்து உங்களுடைய வியாபார நிறுவனத்தை விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபார நிறுவனத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் விசுவாசமான தொழிலாளி இல்லாதனால மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிஸ்டர்ப்டு இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய விசுவாசமான தொழிலாளி கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஆறாம் இடத்தில் ராகு பகவான். ஆறாம் இடம் அப்படின்றது ரணரோக சத்ருஸ்தானம். ரணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் உபாதைகள், இருதய தொடர்புடைய உபாதைகள், அலைச்சல்கள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நிதானமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களுடைய ராசிக்கூட இன்னொரு வீடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால, தனக்காரகன் எட்டில் மறைஞ்சதுனால பொருளாதாரத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து ட்ரிப்பு யோசனை பண்ணி செலவு பண்ணுங்க. யாருக்கும் கடன் கொடுத்து கடன் வாங்குகிற வேலை வேண்டாம். கொடுக்கறதுக்கு அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். ஒன்பதாம் இடம் அப்படின்றது தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானாதிபதியான சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் தகப்பனுக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தகப்பனுக்கு ஏதாவது சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலும் உடனடியாக அருகில் உள்ள ஆஸ்பத்திரியிலையோ அல்லது உங்கள் குடும்ப நல மருத்துவரையோ உடனடியாக அணுகினீங்கனாக்க தகப்பனுக்கு உண்டான பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் இந்த தை மாதத்தில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேர். அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரமாக வர்றது சந்திராசிரம நட்சத்திரம். அந்த சந்திராசிரமம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரார். மதிக்காரனான சந்திரனுடைய ஒளி உங்களுக்கு படலைன்னா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகளையும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களையும் தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது.
சரி, இப்போ இது எந்தெந்த நாள் அப்படின்றது துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னாக்க ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளுமே புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் செய்கிறத தவிர்ப்பது நல்லது. சாமி நான் எடுத்துட்டேனே டிக்கெட்டு முன்னாடியே அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி அதை சாத்திட்டு புறப்படுங்க. வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். சரி, துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே இது பக்கத்தில் சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருவள்ளூரில் உள்ள வைத்திய வீரராகவர் தாயார், கனகவள்ளி தாயார், இவங்க ரெண்டு பேரையும் அமாவாசை அன்னைக்கு போய் வணங்கிட்டு வாங்க. வணங்குறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு உப்பு பொரியும் வாங்கி போட்டுட்டு கனகவள்ளி தாயாருக்கு ஒரு அர்ச்சனையும் எம்பெருமான் வைத்திய வீரராகவருக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். ஸோ துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் விலகும். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏற்பட்டுகின்ற தடை தாமதங்கள் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஞ்சாம் இடத்துல சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களை போல் வாய்ப்பு கிடைக்காம அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்கா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தாக்கா பன்னிரெண்டில் கேது இருக்கிறதுனால, ஞானக்காரனான கேது பன்னெண்டில் இருக்கிறதுனால ஒரு சில அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு தை மாதம் என்பது அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக தை மாதம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஏற்கனவே அர்த்தாசிரம சனி நடக்குது. அர்த்தாசிரமம் அப்படின்னாக்க அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு. அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையோடு போகிறது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் எதை விதமானது அப்படின்னாக்க, நீங்கள் யாருக்காவது நன்மை செய்யணும்னு போனீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார், அவரும் வக்ரத்தில் இருக்கார். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றி அவ்வளோ ஈஸியாக எளிதாக கிடைக்காது. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம்.
அடுத்தது நம்பர் ரெண்டு, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உன்னதமான பரம பவித்திரமான தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் திருமண தடை தாமதம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டாவது திருமண ஏற்பாடுகள், முன்னால் வந்து டைவர்ஸ் ஆனதோ கணவன் மனைவி இறந்ததுனாலேயோ நீண்ட நாட்களாக ரெண்டாவது திருமணம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் ரெண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் அரசு அரசு தொடர்பு உத்தியோகம் ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு தன்னுடைய சுயமுயற்சியினாலையும் தான் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்குண்டான தேர்வுகளான டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகள் மற்றும் உயர்கல்விக்கான தேர்வுகள் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய விருச்சிக ராசி சேர்ந்த மாணவர்களுக்கு அதி அற்புதமான வெற்றி கிடைக்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க அரசு உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அந் அந்த பதவி உயர்வும் இந்த தை மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் கான்ட்ராக்ட் லேபராகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தை மாதம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. நாலாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய புதிய படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த படப்பிடிப்புகளும் பார்த்தோம்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் உண்டு. கடந்த மார்கழி மாதத்தில் படப்பிடிப்புகள் இல்லாதனால வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க. அதே போல் கேமராமேன், லைட் பாய், உணவு தயாரிக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாகப்பட்டது வீடு கட்டி விற்கிறது, வீடு கட்டுமான தொழில் செய்யக்கூடியது, இடம் வாங்கி விற்கக்கூடியது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர் போன்ற அத்தனை பேர்களும் மார்கழி மாதத்தில் வியாபாரம் இல்லாமல் டல் அடித்து இருந்தாங்க. அப்படி டல் அடிச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அதி அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது இந்த தை மாதம். அதே போல் இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு நானும் சாமி ரொம்ப நாளாக ஒன்று கொடுத்தனத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கா காணி ஆனாலும் சொந்த இடமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கா காணி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் வீடு கட்டுறதுக்கு உண்டான தொடக்க காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு தேவையான இடத்துலேருந்து தேவையான நேரத்தில் தேவையான பணம் கிடைக்கும். ஏன்னா தனக்காரனான குரு பகவான் ராசியை பார்க்குறார். அதே போல் அதி அற்புதமான குலதெய்வ வழிபாடு அப்படின்றது. அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் இடம் கொடுத்தது குரு, அது கோதண்ட ராகுவா ஆறுதுனால நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதே போல் வரக்கூடிய தை அமாவாசையில் பித்திருக்கள் காரியம். பித்திருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், மரித்தவர்கள், மரித்தவங்க அத்தனை பேருக்குமே பித்திரு காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் காரியம் இது எல்லாம் செய்யும் பொழுது இந்த வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதி அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பெயரும் புகழும், நாம் எவ்வளவோ பாடுபட்டோம், எவ்வளவோ வேலை செய்கிறோம், ஆனால் அதற்குண்டான ரெகக்னைஸ் கிடைக்கலையே, அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஏழாம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னர். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த லைஃப் பார்ட்னர் கிடைக்காம க திண்டாடிக்கிட்டு இருந்த அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் லைஃப் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். தை பிறந்தா வழி பிறக்குமா? வழி பிறக்கும். அதே போல் தொழில்களில் பார்ட்னர் தொழில்கள் செஞ்ச காலகட்டங்களில் ஒரு சில ஏமாற்றங்களையும் ஒரு சில தடுமாற்றங்களையும் சந்திச்சிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பார்ட்னரோட அனுசரணையாக இருந்து தொழிலில் அபிவிருத்திகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அடுத்தது பொறுத்தளவுக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கிடைக்குமா? கிடைக்கும். புதிய வியாபார ஸ்தலங்களை நிறுவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பொறுத்தவரை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளி கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே அத்தனை தடைகளும் விலகும். புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருந்து மருந்து சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்க, டீலர்ஷிப் இருக்கிறவங்க, மருத்துவமனை வச்சிருக்கிறவங்க, மருந்து வியாபாரம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அதே போல் பார்த்தோம்னாக்க ராசிநாதனான செவ்வாய் செவ்வாய் அப்படின்ற பொறுத்தளவுக்கு முருக வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள், தைப்பூசமும் வரக்கூடிய காலகட்டங்கள். தைப்பூசத்துக்கு ஒரு ட்ரிப்பு சென்றுட்டு அந்த தைப்பூசத்தன்னைக்கு எம்பெருமான முருகனை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நீண்ட காலமாக புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு டூ வீலர் இருக்கிறவங்க, சைக்கிள் இருக்கிறவங்க ஒரு டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க லேவிஷ் கார், சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அதி அற்புதமான தை மாதத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவானை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு தீர்த்த யாத்திரை என்கின்ற புண்ணிய கஷேத்திர யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்ரிநாத், கேதார்நாத், சார்நாத், சார்தாம், முக்திநாத் போன்ற இறைப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும்.
ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலம் அணி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேர். அந்த புதிய முயற்சிகள் தவிர்க்கக்கூடியது அப்படின்றது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராசிரம நட்சத்திரம்னு பேர். அந்த சந்திராசிரம நட்சத்திரம் வரும்பொழுது உங்களுடைய கோல்சார சந்திரனை, ஜனன சந்திரனை கோல்சார சந்திரன் பார்ப்பது பார்க்கும் தன்மை குறைஞ்சு போயிட்டு எட்டாம் இடத்துல மறையதுனால மதியில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புத்தி பேதளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுத்தால் அது ஜெயிக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த சந்திராசிரம தினங்களில் புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சாமி, நான் நீண்ட தூர பயணத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேனே, என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. அருகில் உள்ள கோசாலைக்கு போங்க. கோசாலையில் உள்ள கோ பசுக்களுக்கு பொறுத்தளவுக்கு அகத்திக்கீரை, புல், வைக்கோல் வாங்கி கொடுத்துட்டு பயணத்தை மேற்கொள்ளுங்க. எந்த விதமான தடையும் வராது. சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்றத பார்ப்போமா? எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்க்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கணும். யார்கிட்டையும் வாக்கு வாக்குவாதம் செய்கிறதையும் தவிர்க்கணும். சரி, ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லாமல் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருத்தணியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியை வணங்கிட்டு வாங்க. ஒரு ட்ரிப்பு ஒரு செவ்வாய்க்கிழமை புறப்பட்டு போயிட்டு சுப்பிரமணிய சுவாமியை வணங்கிட்டு வந்தோம்னாக்க வரும் பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் தீரகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய மாதம். அதே போல் வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னா தொழிலில் இணக்கம் இல்லாமல் சுணக்கமாக இருந்தவங்களுக்கு நல்ல இணக்கமான பார்ட்னர் கிடச்சி, தொழில் பார்ட்னர் கிடச்சி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தடையும் தாமதம் ஏற்பட்ட பதவி உயர்வு, கான்ட்ராக்ட் லேபராக இருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் உயர்வு, அரசுக்கு உண்டான அரசுக்கும் உங்களுக்கும் உண்டான லிட்டிகேஷன் அத்தனையும் தீரக்கூடிய மாதம், அதி அற்புதமான மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு விருச்சிக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம். அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருக்கிறது நல்லதா? நல்லது. அப்போ தனக்காரகனான குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார். கேட்டால் கேட்ட இடத்துல பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி. நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டம். அடுத்தது ரெண்டு, அஞ்சுக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கார். திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அஞ்சாம் இடத்துக்குண்டான செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள். கடந்த மார்கழி மாதத்தில் குலதெய்வத்துக்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு தடையும் ஏதாவது ஒரு தாமதமும் வந்து போக விடாமலே பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த தடைகளும் தாமதங்களும் தனுராசி என்பவர்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் நாம் பார்க்கக்கூடிய வேலைகளில் அதற்குண்டான அங்கீகாரம், ரெகக்னைஸ் அப்படின்றது பதவி உயர்வு, ரெண்டு பணவரவு, அது ரெண்டுமே இந்த தை மாதம் தனுர் ராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் அரசு வேலைகளுக்கு முயற்சி செய்கின்ற தனுர் ராசி என்பர்கள், கா காசானாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, அதே போல் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு மற்றும் காம்படிட்டிவ் எக்ஸாமான நீட்டு, ஜேஇஇ எழுதக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் ப்ரொஃபஷனல் கோர்ஸான சிஏ, ஐசிடபிள்யூ ஏ, ஏசிஎஸ் போன்ற ப்ரொஃபஷனல் கோர்ஸில் செய்யக்கூடியவங்களுக்கு அதி அற்புதமான எதிர்பார்த்த மார்க்குக்கு மேலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடிட்டர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அற்புதமான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன் வியாபாரம், பிளாட்டினம் வியாபாரம், தங்க வியாபாரம், வெள்ளி வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை தனுராசி என்பவர்களுக்கும் தை பிறக்கும் பொழுது கல்யாணம் கைகூடுறதுனால வியாபாரம் அதி அற்புதமாக இருக்குமா? அதி அற்புதமாக இருக்கும். அதே போல் பொற்களர்களுக்கு, நகாசு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மருந்து மொத்த வியாபாரம், மருந்து ரீட்டைல் வியாபாரம், இரும்பு ரசாயனம் கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் தொடர்புடைய கலை தொடர்புடைய தொழில்கள், சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தீங்க. முடங்கி இருந்தவங்க அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல வாய்ப்பு கிடைச்சி கடந்த காலகட்டங்களில் வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்த இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தொழிலில் முடக்கமும் சொணக்கமும் இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த முடக்கமும் சொணக்கமும் விலகி அதி அற்புதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அதி அற்புதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆகும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இரும்பு ரசாயன கெமிக்கல் ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு அத்தனை பேருக்குமே மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால இந்த ஜியோ கம்யூனிகேஷன் பாவம், உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம் வலுக்கிறதுனால கம்யூனிகேஷன் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அதி அற்புதமான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? காலகட்டம்னு சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்களில் சுபகாரியங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக வர்றது சந்திராஷ்டம நட்சத்திரம். அந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜனன ராசிக்கு எட்டாம் இடத்தில் கோல்சார சந்திரன் வரும்பொழுது சந்திரனுடைய ஒளி படாது. மதிக்காரனோட ஒளி படலை அப்படின்னாக்க மதி பீத பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த நாட்களில் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்கள் மற்றும் புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்கக்கூடியதை தவிர்க்கணும். சரி, அந்த நாட்கள் எந்த நாட்கள் அப்படின்றது தனுர் ராசிக்காரங்களுக்கு பார்ப்போமா? தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, புதிய தொழில் தொடங்கிறத தவிர்ப்பது மிகச் சிறந்ததாக இருக்கும். சரி, ஒரு சில தனுர் ராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை என்றால் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்போணத்துக்கு பக்கத்தில் வலங்கைமான் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த வலங்கைமான் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்றது குருவுடைய ஸ்தலம். அந்த குருவுடைய ஸ்தலத்திற்கு பேர் ஆலங்குடி. அந்த ஆலங்குடியில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்னாக்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா தனுர் ராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான மாதம் தை மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான தை மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.